வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணா என்ன இது தோற்றம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா இருக்கும். ஆக்சுவலாக புது வருஷத்துக்கான ஒரு புது மாற்றம். கரெக்டாக நம்ம வந்து முடிஞ்ச வரை இருக்கிற மாற்றத்தோட ஒரு சின்ன சேஞ்சை கொடுத்தா தான் கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா அப்போ தான் புது வருஷம் ஒன்று பிறந்த மாதிரியே இருக்கும். இல்லைன்னா என்ன அப்படியே இருக்குது அப்படியே இருக்குது அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். இதுலேயும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. இதுக்கு பேர் தான் பஸ் கட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பஸ் கட்டை இன்ஸ்பயர் ஆகி தான் இதை வெட்டுனேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ரீசெண்டாக கிடையாது. போன வருஷம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பைசன் படம் பார்த்தேன். படம் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா வந்து துருவிக்ரம் அவர்களோட நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருந்தேன். அவரோட இன்டர்வியூஸ் அதை விட பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா அந்த ஒரு மூணு மாதம் ஒரு மாதிரி மனதை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இந்த லுக்கை நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, நமக்கு என்ன குறைச்ச, நம்மளோட ஃபிசிக்கும் ஓரளவுக்கு அது மாதிரி தான் இருக்குது. தொப்பை, ஆனால் சிக்ஸ் பேக் கிடையாது, ஆனாலுமே கூட உடம்பு கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபிசிக்கும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு ஹேர் கட் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி இந்த ஹேர் கட்டை ரீக்ரியேட் பண்ண ஒரு ஹேர் கட்டு தான் இந்த ஹேர் கட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் நீங்கள் சொன்னால் தான் உண்டுங்க. சரி, ஓகே. சோஷியல் மீடியாவில் இந்த நிகழ்ச்சி வரும்போது கீழே கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இணை நிகழ்ச்சியில் பல விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தியே ஆகணும். ஃபேஷனாக இருக்கட்டும், ஃபிட்னஸாக இருக்கட்டும், எல்லாமே தெரிக்க போகுது. ஸோ அதில் முக்கியமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சின்ன வயசுலேருந்து நம்ம நிறைய Cartoons பார்த்துருப்போம். அந்த ஒவ்வொரு கார்ட்டூன்லையுமே கூட ஒரு டீனேஜ் கேரக்டர் இருக்கும். அதாவது ஒரு பத்து டு ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிற கேரக்டர் இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வளர்ந்தவராக இருப்பார், இருபத்தஞ்சு டு முப்பது வயசுல இருக்கிற ஒரு கேரக்டராக இருக்கலாம். அதுக்கப்புறமா அந்த காலேஜ் போகிற வயசு இருக்கு இல்லையா, பதினெட்டு டு இருபத்தாறு அந்த வயசு கேப்பில் இருக்கிற ஒருத்தர் இருப்பார். அப்படி இல்லைன்னா சின்ன பசங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் நம்ம பார்த்து பார்த்து பழகிருப்போம். அவங்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து கார்ட்டூன் ஃபுல்லாக ஒரே காஸ்டியூம் தான் இருக்கும். என்னடா நீங்கள் ட்ரெஸ்ஸே மாற்ற மாட்டீங்களாடா, ஒரு அழுக்கு துணியே போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆயிருந்திருக்கும். ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸிங் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டெய்லி உங்களை எதெல்லாம் சோம்பேறி ஆக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். ஆக்சுவலாக நீங்கள் இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணுறனால தான் நீங்கள் டெய்லி சோம்பேறியாக உணர்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம். அடுத்தது அந்த ஒரு சோம்பேறியாக விஷயத்துலேருந்தே ஒரு விஷயத்தை நம்ம ஆட்டிடியூடாக எடுத்து அதுலேருந்து ஒரு சின்ன விஷயம் நம்ம கற்றுக்க போகிறோம். அதையும் தொடர்ந்து கடைசியாக எடுத்துக்காட்டாக இன்னைக்கு ஒரு ஃபிசிக் கிடையாது, ஒரு மைண்ட் செட் பிரச்சனை கிடையாது, ஒரு செல்ஃப் கேர் கிடையாது. ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸ். ஏன்னா ஒரு ஆக்டர் தான், அவர் ஆக்டர் தாங்க. ஆனால் அவரோட பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு நம்ம இதுக்கு முன்னாடியே அவரோட ஃபிசிக்லாம் பார்த்துட்டோம். ஆனால் பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்லாம் அப்படி யோசிப்பார் மனுஷன். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு எடுத்துக்காட்டில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்தா தான் இது எல்லாத்தையும் கிளியராக பார்க்க முடியும். வாங்க போகலாம் நிகழ்ச்சிக்குள்ள.
ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு டைமிங்லாம் ரொம்ப போகாமல் நம்ம முடிஞ்ச வர சீக்கிரமாக ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற பிளான் தான். ஏன்னா பேசுகிற கண்டென்ட் கொஞ்சம் பெருசாக இருக்க போகுது அப்படிங்கிறதுனால. சரி ஓகே, இன்னைக்கு ஆரம்பிக்க போகிறது ஃபேஷன் ஃபேஷன் ஃபேஷன்லேருந்து நம்ம அதில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கார்ட்டூன்ஸில் வந்து ஒரே துணிமணியை ரிப்பீட்டடாக உடுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த துணிமணிலாம் பார்க்கும்போது நமக்கே காண்டாகும், ஏன்டா வேறு துணிமணியே உங்களுக்கெல்லாம் கிடையாதாடா, அதையே ஏன்டா ரிப்பீட்டடாக உடுத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் அரிக்காதா, உங்களுக்கெல்லாம் துணியெல்லாம் வந்து குப்பையே ஆகாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்திருப்போம் சின்ன வயசில். ஆனால் அதுக்கப்புறமா தெரிஞ்சிருக்கும், ஓகே இந்த கேரக்டரோட டெவலப்மெண்ட்டுக்காகவே இந்த ஒரு ட்ரெஸ்ஸிங்கை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க, இந்த ஒரு காஸ்டியூமை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது ஸ்கூபி டூ கார்ட்டூனில் இருக்கிற ஒரு முக்கியமான கேரக்டர். ஆக்சுவலாக ஸ்கூபி டூ கார்ட்டூன் எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் அஞ்சு டு ஆறு கேரக்டர்ஸ் இருக்கும் இல்லையா. ஸ்கூபி டூவாக இருக்கலாம், ஷாகியாக இருக்கலாம், டெஃப்னியாக இருக்கலாம், அதுக்கப்புறமா வெல்மாவாக இருக்கலாம், ஃப்ரெட்டியாக இருக்கலாம். ஸோ ஸ்கூபி டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு நாய், அதோட கழுத்தில் ஒரு ஹூக் இருக்குது, அவ்வளோதான். ஓகே, அப்படியே நம்ம இந்த பக்கம் ஷாகின்னு வந்துட்டோம்னா ஒரு பச்சை கலர் டிஷர்ட்டு, ஒரு பேகி பேண்ட், அவ்வளோதான். இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்மளோட டேஃப்னி கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, நம்ம பசங்க. அதுக்கப்புறமா வந்து வெல்மா, என்ன ப்ரோ பசங்க என்ன சண்டைக்கு வரீங்களா அப்படின்னு கேட்காதீங்க, ஆக்சுவலாக நம்ம பசங்களுக்காக தான் ஷோ பண்ணிட்டு இருக்கோம். அடுத்ததாக இருக்கிறது முக்கியமான ஒரு ட்ரெஸ்ஸிங். ஆக்சுவலாக இவரோட ட்ரெஸ்ஸிங் தான் என்ன ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணிருந்துச்சு இந்த ஒரு கார்ட்டூன்ல இருந்து. முன்னாடியே நான் இதுக்கு முன்னாடியே ட்ரெஸ்ஸிங் பற்றி பேசுறதுனால இவரோட ட்ரெஸ்ஸிங் பற்றி நிறைய இடங்கள்ல பேசியிருந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இவரோட ட்ரெஸ்ஸிங்கில் நம்ம ஒரு சின்ன மாற்றமும் பண்ணிக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரெடி. ஃப்ரெடி வந்து ஒரு லாங் ஸ்லீவ் டிஷர்ட் போட்டிருப்பாருங்க. ஆக்சுவலாக லாங் ஸ்லீவ் தான், ஆனால் காலர் டிஷர்ட் போட்டிருப்பாரு. அவரோட காலர் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். சம்டைம் அவரோட ஸ்லீவோட எண்டுமே கூட ப்ளூ கலரில் இருக்கும். ஆனால் ஒயிட் கலர் டிஷர்ட் தான். அவர் வந்து கழுத்தில் ஒரு கர்ச்சீஃப் கட்டியிருப்பார். முன்ன ரஜினி படங்கள் எல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்களோ, முன்ன ஜெமினி கணேசன் படங்கள் எல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கர்ச்சீஃப் கட்டியிருப்பார். ஜீன்ஸ் தான் போட்டிருப்பாரு. ஒரு அழகான ஸ்போர்ட்ஸ் ஷூ ஹேண்டில் பண்ணிக்கிட்டு வருவார். அவரோட லுக்கை பார்க்கும்போதே ஒரு மாசான டீனேஜையும் தாண்டி அந்த காலேஜ் படிக்கிற பசங்க இருக்காங்க இல்லையா, பதினெட்டு டு இருபத்தாறு வயசு, அவங்களோட லுக்கை மெயின்டைன் பண்ணுற மாதிரியே இருந்திருக்கும். பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருந்திருக்கும். அதனாலே அவரோட லுக் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். நீங்களுமே கூட காலேஜுக்கு போகிறீங்கன்னா இவரோட லுக்கை வந்து மாற்றி மாற்றி கலர் ட்ரெஸ்ஸிங் மாற்றி மாற்றி உங்களுக்கு கொடுத்தலாம். ஏன்னா இந்த ஒரு லுக்கில் எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஃபிசிக், உங்களோட உடம்பு வந்து ரொம்பவுமே மஸ்கியூலனாக தெரியுது, கட்டு மஸ்தாக தெரியுது. கார்ட்டூன்லேயுமே கூட இவர் தான் கட்டு மஸ்தாக இருக்கிற மாதிரி காட்டியிருந்திருப்பாங்க. ஷாகி வந்து ஒல்லியான கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கிற மாதிரி காட்டியிருந்திருப்பாங்க. கட்டு மஸ்தாக தெரியணும்னா காலர் டிஷர்ட் லாங் ஸ்லீவாக இருக்கிறது ஒரு சூப்பரான டாக்டிக். அதை வந்து இவருக்கு கார்ட்டூனில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிச்ச பத்து ஏலியன்ஸாக மாறுற ஒரு சின்ன பையன் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா எஸ் அஃப்கோர்ஸ் நம்மளோட பென்டென் தான். ஆக்சுவலாக பென்டென் அப்படின்னு எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் கேரக்டர் அவரோட சின்ன வயசு கேரக்டருக்கு தெரியுமா, அவருக்கு பத்து டு பதிமூணு வயசு தான் இருந்திருக்கும். அவர் டீனேஜை தொடுற வயசுல தான் அவரோட அந்த ஒரு கேட்டகரியை வச்சிருந்திருப்பாங்க. அப்போ அவர் உடுத்தின ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஷார்ட் ஸ்லீவ் டிஷர்ட், அதுலேயுமே கூட ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட் black கலரில் ஸ்ட்ராப் போய்கிட்டு இருக்கும், ஸ்லீவ்லையும் சென்டர்லையும் மட்டும். அவரோட பேண்ட் வந்து ஆக்சுவலாக ஜாகர் பேண்ட்.
ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பேண்ட்டுங்க. ஒரு சின்ன பசங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஷார்ட் ஸ்லீவ் டிஷர்ட்டும் ஜாகர் பேண்ட்டும் போட்டிருப்பாங்க. ஜாகர் பேண்ட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா தான் ட்ரெண்டே ஆகுது. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுகள்லேயே தொடங்கின நம்மளோட பென்டென் கார்ட்டூனில் ட்ரெண்டிங்காக வச்சுருந்துருப்பாங்க. அவரோட ஷூ வந்து ஆக்சுவலாக ஸ்போர்ட்ஸ் ஷூ தான், கொஞ்சம் பெரிய ஸ்போர்ட்ஸ் ஷூவாக உடுத்திருந்திருப்பார். அவரோட ஹேர் ஸ்டைல் எப்போவுமே ஒரு கலைஞ்ச ஹேர் ஸ்டைல் மாதிரி தான் காட்டியிருந்திருப்பாங்க. கார்ட்டூன் டிராயிங்கில் பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகும், ஓகே அவரோட முடி கலைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஃபீல் ஆகுற மாதிரி தான் நமக்கே பார்க்கும்போது தோணும். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அவரோட டீனேஜ் கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். பதிமூணு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்குமே அவர் இருக்கிற கேரக்டர். அது மட்டும் கிடையாது, அவரோட ஃப்ரெண்டாக இருக்கிற கெவின் கேரக்டர். இந்த ரெண்டு கேரக்டருமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. கெவின் வந்து ரொம்ப மஸ்கியூலனான ஆள், கொஞ்சம் கட்டுமஸ்தான ஆள் அப்படின்னே சொல்லலாம். அவருக்கு எப்போவுமே அவரோட டார்க்கான ஸ்கில்ஸை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கருப்பு கலர் டிஷர்ட் போட்டிருப்பாங்க, லாங் ஸ்லீவ் டிஷர்ட். அதுலேயுமே கூட ஸ்லீவ் இங்கே வரைக்கும் கருப்பாக இருக்கும், அதுக்கு கீழே ஒரு மாதிரி கிரே கலராக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முன்னாடி டிஷர்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஷார்ட் ஸ்லீவ் டிஷர்ட் வந்துருக்கும், கீழே இன்னொரு ஸ்லீவ் இருக்கும். சரியா? ஷார்ட் ஸ்லீவும் இருக்கும், கீழே இன்னொரு ஸ்லீவ் வச்ச மாதிரியான டிஷர்ட்ஸ் வந்திருக்கும். அது ரொம்பவுமே மாசாக இருக்கும். கீழே அவர் வந்து ஜீன்ஸ் தான் உடுத்திருந்திருப்பார், அதுக்கேற்ற மாதிரி ஒரு கேஷுவலான ஷூ போட்டிருப்பாரு. இந்த பக்கம் பென்டென் அப்படின்னு வந்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிளாக் கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு கிரீன் கலர் ஜாக்கெட் போட்டிருப்பாரு. கார்ட்டூன் அப்படின்னு வரும்போது இது ஒரு டார்க் க்ரீனான ஜாக்கெட் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் கார்ட்டூனையும் தாண்டி நீங்கள் ரியல் லைஃப்பில் வரும்போது இது டார்க் க்ரீனாக கூட இருக்கக்கூடாது, ஒரு நைட் க்ரீனாக தான் இருக்கணும். ரொம்பவுமே டார்க்காக இருக்கணும், பார்க்குறதுக்கு தெரியவே கூடாது இது க்ரீனுன்னு, கொஞ்சம் பிளாக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா பேண்ட்டு அப்படின்னு வரும்போது கேஷுவல் பேண்ட்ஸ் போட்டிருப்பாரு. இதில் வந்து ஜாகர் பேண்ட் கிடையாது, கேஷுவல் பேண்ட்ஸ் போட்டிருப்பாரு. அப்படியே நீங்கள் வந்து ஷூஸ் பக்கம் வந்தீங்கன்னா கேன்வஸ் உடுத்திருப்பாரு. இதில் வந்து ஆக்சுவலாக அவர் ஸ்போர்ட்ஸ் ஷூ போட்டிருக்க மாட்டார், கேன்வஸ் போட்டிருப்பாரு. ரொம்பவுமே அழகாக ஒரு டீனேஜ் பையனுக்கு எப்படி ஒரு காஸ்டியூம் மெயின்டைன் பண்ணணுமோ அப்படி மெயின்டைன் பண்ணியிருந்திருப்பாங்க. இந்த பக்கம் லோக்கலாக கிரவுண்டடாக இருக்கிற ஒரு பையனுக்கு, ஒரு மஸ்கியூலனான பையன், ஒரு கட்டுமஸ்தான பையனுக்கு எப்படி ஒரு ஃபேஷன் தேவையோ அதை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா பல பேர் தமிழ்லையே பார்த்து பழகுன ஒரு கார்ட்டூன்னா ஜாக்கி ஜானின் சாகசங்கள் அப்படின்னே சொல்லலாம். இவருக்கு தமிழே தெரியாது, ஆக்சுவலாக இவருக்கு இங்கிலீஷே தெரியாது. அப்படி இருக்கும்போது இங்கிலீஷில் ஒரு கார்ட்டூன் கிரியேட் பண்ணி அதை தமிழில் விட்டுருந்துருப்பாங்க. இவர் உடுத்துகிற டிஷர்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இவர் உடுத்துறது ஒரு டிஷர்ட் கிடையாது, ஒரு ஸ்வெட்டர் அப்படின்னே சொல்லலாம். சரியா? இந்த டிஷர்ட் வந்து ஆக்சுவலாக ஒரு சி தின்னான மெட்டீரியல் கிடையாது, ரொம்ப திக்கான ஸ்வெட்டர் மெட்டீரியலில் தான் எடுத்துருந்துருப்பாங்க. சரியா? அதையுமே கூட அவரோட ஸ்லீவை ஃபோல்டு பண்ணி தான் வச்சிருந்திருப்பாரு, இழுத்துலாம் வச்சிருந்திருக்க மாட்டார், ஸ்லீவை ஃபோல்டு பண்ணி வச்சிருந்திருப்பாரு. அவரோட பேண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அவரோட சைஸுக்கு விட கொஞ்சம் பெரிய பேண்ட் தான், ஒரு பேகி பேண்ட்டாக தான் இருந்திருக்கும். ஒரு ப்ரௌன் கலர் பேண்ட் யூஸ் பண்ணியிருந்திருப்பாரு. கேஷுவலான ஒரு ஷூ போட்டிருந்திருப்பார். கென்வஸும் கிடையாது, ஸ்போர்ட்ஸும் கிடையாது. கேஷுவலாக நம்ம லேஸ் கட்டுற மாதிரி ஒரு ஷூ வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஷூ தான் கட்டியிருந்திருப்பாரு. அடுத்ததா யார் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோட் சூட்னு சொன்னாலே இவரை தான் ஞாபகம் வரும். தல அஜித்தா, தளபதி விஜயா? இல்லை, ஆக்சுவலாக பேட்மேன். பேட்மேன் கார்ட்டூன்ஸில் வந்து நிறைய கோட் சூட்லாம் பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகிருப்பாங்க. அதுவுமே கலர்ஸ்.
வாவ், இந்த மனுஷன் எப்படி கலர்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு அப்படிங்கிறதே பல பேருக்கு பல விதத்தில் ஒரு ஆச்சரியம் தான். அந்த அளவுக்கு சூப்பராக கலர்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பாரு. இந்த ஒரு ஃபோட்டோ பாருங்களேன், ப்ளூ கலர் ஷர்ட்டு, வெளியே அதுக்கேற்ற மாதிரி பிளாக் கலர் பிளேசஸ், அதுக்கேற்ற மாதிரி பேண்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி ஷூஸு. இதே மாதிரி நீங்கள் வந்து இவர் பேக் ஸ்டேஜில் இருக்கும்போது ஆக்சுவலாக இவர் வந்து பெட்மேனோட காஸ்டியூமும் கலட்டிட்டு இன்னொரு பக்கம் வந்து பப்பு கிளப்புன்னு போகாமல் இவரோட ஏரியாக்குள்ளே இருக்கும்போது ஒரு ஷார்ட் ஸ்லீவ் டிஷர்ட் போட்டிருப்பார், இவரோட மஸ்குலானிட்டியை காட்டுறதுக்காக. சூப்பரான ஒரு மெயின்டைனிங் அப்படின்னே சொல்லலாம். இந்த பக்கம் இப்போ ரீசெண்டாக நம்மளோட தளபதி அவர்களோட ஜனநாயகனோட ஆடியோ லான்ச்சில் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பிளாக் கலர் ஷர்ட் போட்டு ப்ளூ கலரில் கோட் போட்டிருந்திருப்பார், ஒரு டார்க் ப்ளூ கலரில். அதுவுமே சூப்பரான ஒரு மெயின்டைனிங். இந்த பக்கம் எப்படி நம்மளோட டார்க் நைட்டில் இருக்கிற பேட்மேனை ரீக்ரியேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரீக்ரியேட் பண்ணி வச்சிருப்பாரு நம்மளோட தளபதி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு கார்ட்டூன்ஸ்ல இருந்து நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம முடிஞ்ச வரை மாதத்துக்கு ஒரு வாட்டி செட் ஆகாத ஃபேஷன் பேசணும் இல்லையா, அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு வாட்டி கார்ட்டூனில் இருக்கிற ஃபேஷன்ஸையும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா எனக்கு இருக்குது. ஸோ நீங்களுமே கூட பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க நம்மளோட நிகழ்ச்சி சோஷியல் மீடியாவில் வரும்போது அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்க போகலாம் இன்னைக்கான செல்ஃப் கேர் பகுதிக்குள்ள. ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நீ ஒரு சோம்பேறிட அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கிற சில பல விஷயங்கள். ஆக்சுவலாக சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நம்மளோட உடம்புல இருந்து சில பல ஹார்மோன்ஸ் கிரியேட் ஆகிறது கம்மியாகிறது தான். மோட்டிவேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஹார்மோன் இருக்குது, ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு ஹார்மோன் இருக்குது, ரியாக்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஹார்மோன் இருக்கும்போது நீங்கள் சில பல தவறுகள் பண்ணும்போது அந்த ஹார்மோன்லாம் தூங்கிடும். அப்படி தூங்கும்போது நீங்களும் தூங்க தான் எதிர்பார்ப்பீங்க. லேசினஸ், அதாவது சோம்பேறித்தனம் உங்களோட உடம்புல அதிகரிச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் காரணம் கரெக்டாக தூங்காதது, நேரத்துக்கு தூங்காதது. நேற்று எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரிலங்க, எனக்கு தெரிஞ்சு கிளைமேட் சேஞ்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தூக்கம் போகலை. நான் உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், கரெக்டாக தூக்கம் போகலை. நானும் பிறண்டு பிறண்டு பார்க்குறேன், டயத்துக்கு தூங்க பார்க்குறேன். பட் இன்னொரு மிஸ்டேக் இருக்குது. நான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னா திங்கக்கிழமையே நான் வந்து ஷோ எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்குன்னா நான் ஞாயிற்றுக்கிழமை தான் ரெஸ்ட் எடுத்திருந்திருப்பேன், சரியா? நான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் ரெஸ்ட் எடுத்திருந்திருப்பேன். அதாவது நான் அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து கம்ப்ளீட்டாக ஃபோனோடு இருந்துட்டேன். இதனால் எனக்கு நைட்டு கரெக்டாக தூக்கம் போகலை, ஸ்க்ரீன் டைம் அதிகமாகிடுச்சு, அதனால் கரெக்டாக தூக்கம் போகலை. என்னோட மிஸ்டேக், நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ ஆக்சுவலாக ஸ்க்ரீன் டைம் அதிகமாக இருக்கும்போது உங்களோட ஹாப்பி ஹார்மோன்ஸ் அதிகமாக க்ரியேட் ஆகிறனால அது அப்படியே கிராஷ் ஆகி அடுத்த நாள் உங்களுக்கு தேவையான ஹார்மோன்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். அப்போ தான் நீங்கள் இன்னும் சோம்பேறித்தனமாக இருப்பீங்க. அதே மாதிரி தான் தூக்கமும் கரெக்டாக போகலைன்னா அவ்வளோதான். ஏன்னா ரெஸ்ட் எடுத்தால் தான் அந்த ஒரு ஹார்மோன்ஸ் ரீக்ரியேட் ஆகிறதுக்கு கரெக்டான வழி கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் கரெக்டாக தூங்கலைன்னா அந்த ஒரு வழி இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இல்லைன்னா சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறமா மோஸ்ட் ஆஃப் the time வந்து நீங்கள் சாப்பிட்றத கரெக்டாக சாப்பிடல. கரெக்டாக சாப்பிட்லன்னா எனக்கு புரியலையே ப்ரோ, நான் வாயால் சாப்பிடாம மூக்கால் சாப்பிட சொல்கிறீங்களா அப்படின்னு. இல்லை, ஆக்சுவலாக கரெக்டாக சாப்பிட்றது அப்படிங்கிறது கரெக்டான ஒரு டைமிங் இருக்கணும். நீங்கள் வந்து உங்களோட உடம்பை இப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே உங்கள் அம்மா இந்த டைமுக்கு தான் சாப்பிடணும், இந்த டைமுக்கு தான் சாப்பிடணும், இந்த டைமுக்கு தான் சாப்பிடணும்னு உங்களோட உடம்பை ட்ரெயின் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் வேலைக்கு போகும்போது படிக்கும்போது இந்த மாதிரி டைம் பீரியடில் வந்து அந்த ஒரு ட்ரைனிங்கை கெடுக்க ஆரம்பிக்கிறீங்க.
சரியா? இப்போ அம்மா அப்பா அப்படின்னு வரும்போது அவங்க வந்து உங்களுக்கு டயத்துக்கு சாப்பாடெலாம் கொடுத்து கரெக்டாக வளர்த்துருந்துருப்பாங்க. நீங்கள் வேலைக்கு போகும்போது கரெக்டாக ட்ரைனிங் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவீங்க, கொஞ்சம் தேவையில்லாததை சாப்பிடுவீங்க அப்படிங்கிறது நடக்கும். சரியா? அப்படி நடக்கும்போது உங்களோட உடம்புல ஒரு சின்ன ரியாக்ஷன் ஆரம்பிக்கும். அந்த ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக உங்களோட உடம்புக்கு ஒரு மோட்டிவேஷனாக தான் இந்த ஒரு ட்ரைனிங் இருந்திருக்கு. அந்த ஒரு ட்ரைனிங்கை நீங்கள் மாற்றும் போது அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். நம்ம இதுக்கு முன்னாடியே மழை பெய்யறதுனால எப்படி நமக்கு காய்ச்சல் வருது அப்படிங்கிறத பேசியிருந்தோம் இல்லையா? அதே மாதிரி உடம்புமே கூட கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி ஜங்க் ஃபுட் அப்படின்னு வரும்போது நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்க. கொஞ்சம் சாப்பிடும்போதே உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அந்த ஒரு கொஞ்சம் சாப்பிட்றதையே ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அடுத்தடுத்து நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிடும்போது உங்களோட பாடியில் இருக்கிற ஹாப்பி ஹார்மோன்ஸ் கிராஷ் ஆயிரும். கிராஷ் ஆகுறதுனால அடுத்து திரும்ப ரிப்பேர் ஆகுறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அந்த ஒரு டைம் எடுக்கிறதுனால சோம்பேறியாக உணர்வீங்க. அதுக்கப்புறமா முழு நாளும் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது. நீங்கள் வந்து என்ன பார்த்துக்குங்களேன், சரியா? இப்போ செவ்வாய்க்கிழமை ஏழரை மணி, சரியா? ஏழு மணி இந்த ஒரு டைமில் வந்து நான் உட்காந்துருக்கேன். ஆனால் இதே டைமிங்கில் நான் வந்து இதுக்கு முன்னாடி இன்னொரு நிகழ்ச்சியில் வேறு மாதிரி உட்காந்துருந்துருப்பேன். அப்படி இல்லைன்னா நின்றுக்கிட்டு ஷோ பண்ணியிருந்திருப்பேன். இதுக்கு முன்னாடி ஒரு ரெக்கார்டிங் எடுத்திருந்திருப்பேன். அப்படி இல்லைன்னா வெளியே போயிட்டு இன்னொரு நிகழ்ச்சிக்காக கேமரா பண்ணிட்டு வந்திருப்பேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணுறனால தான் நானுமே கூட இப்போ சோம்பேறியாக உணரலை. இல்லைன்னா நான் இப்போ சோம்பேறியாக தான் உணருவேன். ஏன்னா ஆக்சுவலாக நான் உட்காந்துக்கிட்டே இருக்கேன், உட்காந்துக்கிட்டே பேசுகிறேன், உட்காந்துக்கிட்டே வந்து உங்களோட கனெக்ட் ஆகிக்கிறேன் அப்படின்ட்டா நான் வந்து நடக்கவோ பிடிக்கவோ இல்லை, எனக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் கூட இல்லை, நடக்கக்கூட முடியலை, அப்படி இல்லைன்னா கையை காலை கூட நான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலை. கையை காலை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். சின்ன ஒரு ஒர்க் அவுட்டுங்க. கையை கொஞ்சம் அப்படி இப்படின்னாச்சும் யூஸ் பண்ணுங்கள். உக்காந்துட்டே இருந்தீங்கன்னா சோம்பேறி சோம்பேறியாக தான் இருப்பான். உட்காந்துட்டு இருக்கிறதே ஒரு சோம்பேறி தானே தான். முடிஞ்ச வரை எந்திரிங்க. எந்திரிச்சு அட்லீஸ்ட் ஃபோன் பேசுறதுனா கூட நடந்துகிட்டே பேசுங்க. அப்போது உங்களோட உடம்புல ஒரு ரியாக்ஷன் இருக்கும், ஒரு மூமெண்ட் இருக்கும். அந்த ஒரு மூமெண்ட்டை உங்களோட உடம்பு நம்ப ஆரம்பிக்கும். உட்காந்துட்டே இருந்தால் உட்காந்துட்டே தான் இருக்கான் அப்படிங்கிறத நம்புறதுனால எந்திரிச்சு நிற்கிறதுக்கு தேவையான மோட்டிவேஷனை உடம்பு கொடுக்காது. அதுக்கப்புறமா ஒரு ப்ராப்பர் பிளானே இல்லாதது. எனக்கு தெரிஞ்சு என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்குது. நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், இல்லைன்னா இப்போ இன்றைக்கி காலையில் எந்திரிச்சிட்டோம், இன்றைக்கி நாள் முழுக்க என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஐடியா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சும்மா இருப்பீங்க. சும்மா இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? சோம்பேறி ஆயிடுவீங்க. அதான் நடக்கும். ஆக்சுவலாக நீங்கள் முழு நாளும் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஒரு பிளான் உங்களோட கையிலையோ மைண்ட்லேயோ ஃபோன்லேயோ கூட வச்சுக்கலாங்க. அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் படிக்கும்போது டைம் டேபிள்னு ஒன்று கொடுக்குறாங்க தெரியுமா? அது கொடுக்கலன்னா உங்களுக்கே ஒரு டைமுக்கு மேலே சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். அந்த டைம் டேபிளில் கூட ரெண்டு பீரியட்ஸுக்கு அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு வந்து டீச்சர் வரலை, அப்போ எப்படி இருக்கும்? சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். பிளானிங் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் ஒவ்வொரு நாளும் பிளான் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய விஷயங்களை வந்து நீங்கள் பிளான் பண்ணவே தேவையில்ல, அது கரெக்டான இடத்துல பிளானிங்காக நடக்கும்.
ஓகே, ஸோ நீங்கள் முடிஞ்ச வர உங்களோட அடுத்த நாள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காலையில் எந்திரிச்சாச்சு கொஞ்சம் யோசிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் யோசித்து எழுதுங்க. எழுதி பிளான்டாக வச்சுக்கிட்டு கொண்டு போங்க. அப்போது சோம்பேறியாக இருக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்போ நீங்கள் சோம்பேறியாகவும் உணர மாட்டீங்க. அதுக்கப்புறமா நிறைய விஷயங்களை ஒன்றா ட்ரை பண்ணுறது, மல்டி டாஸ்கிங். அது வந்து நல்ல விஷயம் ப்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயம்தான், அதையும் நீங்கள் பிளான் பண்ணி பண்ணாதான். ஓகே, மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது சாப்பிட்டுக்கிட்டே தண்ணி குடிக்கிறது கிடையாது. ஓகே, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க தண்ணியும் குடிக்கிறீங்க அப்படிங்கிறது மல்டி டாஸ்கிங் கிடையாது. ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் உட்காந்து அஞ்சு நிமிஷத்தில் தண்ணி எடுத்து குடிக்கிறீங்கிறது தான் கரெக்டான மல்டி டாஸ்கிங். ஓகே, நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே நான் தண்ணி குடிச்சிருவேன், அப்போ வந்து ஜீரணம் வந்து கரெக்டாக ஆயிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா ஜீரணம் வந்து ஆகாது, ஜீரணம் இறுகிரும். உங்களோட தொண்டையில் இறுகி கூட நீங்கள் சாக வாய்ப்பு இருக்குது. சரியா? மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணுங்கள். அப்படி இல்லையா பண்ணாதீங்க. எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு ஒரு ஒரு வேலையாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற மற்ற வேலைங்களை எடுங்க. டைம் ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறமா ப்ராப்பராக பிளான் பண்ணி அடுத்த நாள் இந்த ஒரு விஷயத்தை இந்த டைமிங்குள்ளே என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக மல்டி டாஸ்கிங் பண்ணுங்கள். இல்லைன்னா பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா சின்ன விஷயங்களை தட்டி கழிக்கிறது. ஓகே, இதுவும் கூட மல்டி டாஸ்கிங்கில் தான் வருது. சின்ன விஷயங்களை தட்டி கழிக்கிறதுனா வந்து இப்போது நீங்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சரியா? வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களோட கப்பில் டீ வந்து சேருது. ஒருத்தர் வந்து டீ வந்து கொடுக்குறாங்க. அந்த டீ கப்பை கழுவாமல் அப்படியே வச்சுருக்கீங்க. குடிச்சிட்டு டீ கப்பை கழுவாமல் அப்படியே வச்சுருக்கீங்க. நாள் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் வர்றீங்க. வந்ததுமே அந்த ஒரு டீ கப்பை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த ஒரு டீ கப்பில் நேத்தோட டீ வந்து இறுகி போய் ஒரு மாதிரி ஸ்மஜ்ஜாகி கிடக்குது. அதை பார்த்ததுமே உங்களுக்கு எப்படி இரிட்டேட் ஆகும்? சின்ன சின்ன விஷயங்களை அப்பப்போவே முடிச்சிருங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வேலை தான். அப்பப்போ முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நாளோ இல்லைன்னா அடுத்த நொடியோ பார்க்கும்போது அதை பார்த்து நீங்கள் ஃப்ரஸ்ட்ரேட் ஆக தேவையில்லை. இப்படி நீங்கள் கப்பையும் கழுவாமல் வச்சுட்டீங்க, இன்னொரு பக்கம் ஏதோ சாப்பிட்டு பிளேட்டையும் வச்சுட்டீங்க, இன்னொரு பக்கம் அங்கே இங்கேன்னு பேப்பர்ஸ்லாம் கிடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு கடைசி நாள் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லும்போது சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். இதெல்லாம் எப்படிப்பா பண்ணுறது? ஆக்சுவலான சோம்பேறித்தனமே அங்கே தான் ஆரம்பிக்குது. ஸோ சின்ன சின்ன விஷயங்களை அப்பப்போவே முடிச்சிருங்க. அப்புறமா நெகட்டிவ் செல்ஃப் டாக், உங்கள் கூட நீங்கள் பேசுகிறத உங்களோட உடம்பும் சரி, உங்களோட மனசும் சரி, உங்களோட அறிவும் சரி கேட்டுக்கிட்டே இருக்கும். கேட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லைங்க, நீங்கள் காமெடியாக தான் பேசுகிறீங்க, நீங்கள் வந்து நாசமாக போட்டோம், என்ன பண்ணுறது, என் வாழ்க்கை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு, இதெல்லாம் ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் உங்களோட மனசு அதை தான் ஒத்துக்கும். எனக்கு என்னடா நான் நல்லா இருப்பேன்டா, நான் தான்டா நான் தான் அப்படின்னு இருந்தால் அதையும் கேட்கும். ஓகே, கரெக்டான விஷயத்த கரெக்டாக உங்களோட மனசுக்கும் சரி அறிவுக்கும் சரி உங்களோட வாய் மூலியமாக கொடுங்க. அதுதான் கரெக்டான நம்பிக்கையாக இருக்கும். இப்படி நடந்துருமோ அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை கிடையாது, அது ஒரு கெட்ட நம்பிக்கை, அது நல்ல நம்பிக்கையே கிடையாது. இப்படி நடந்தால் நல்லது அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒரு நம்பிக்கை. அதை தான் உங்களுக்கு யூனிவர்ஸும் சரி அறிவும் சரி மனசும் சரி திருப்பி கொடுக்கும். ஒரு விஷயம் அதிகமாக உங்களுக்கு தேவைப்படுறது மியூசிக்காக இருக்கலாம், வீடியோஸாக இருக்கலாம், சத்தமாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்ட்டா உங்களுக்கு வந்து பேசாமல் இருக்கிற ஒரு இடத்துல இருந்து வேலை பார்க்க முடியாது, போர் அடிச்சிடும், தூக்கம் வந்துடும். இப்போது நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கார், அவருக்கு வந்து பேசாமல் இருந்துச்சிட்டிங்கன்னா சுற்றி இருக்கிறவங்க யாரும் பேசலைன்னா அவருக்கு தூக்கம் வந்துடும்.
அது ஒரு சோம்பேறித்தனம். பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு வேலை பார்க்குறதுனாலும் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். பாட்டு கேட்கலன்னா வந்து அவருக்கு வேலையே ஓடாது. அது ஒரு சோம்பேறித்தனம். சாப்பிடும்போது கூட எனக்கு வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருக்கணும். வீடியோஸ் இல்லைன்னா அவருக்கு சாப்பாடே ஜீரணமாகாது. சோம்பேறித்தனம். ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் முக்கியம்னு வச்சுக்காதீங்க. இதெல்லாம் வந்து உங்களோட வாழ்க்கையை சோம்பேறிப்படுத்துதுன்னா அதை முக்கியம்னு வச்சுக்காதீங்க. தட்டி கழிச்சிட்டு போய்கிட்டே இருங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா அதிகமாக பிரேக் எடுக்கிறது, இல்லைன்னா பிரேக்கே இல்லாமல் வேலை செய்கிறது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? இப்போ பிரேக் எடுக்கணுமா வேணாமா? ஆக்சுவலாக பிரேக் எடுக்கணும். உங்களோட வாழ்க்கையில் வந்து மொத்தம் ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு மணி நேரமாச்சு உங்களுக்கான பிரேக்காக தான் இருக்கணும். அதான் அந்த ரெண்டு மணி நேரம் கரெக்டாக ரெண்டு மணி நேரமாக இருக்கக்கூடாது. ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க எனக்கு புரியவே இல்லை. பன்னெண்டு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது வந்து ஒரே நேரத்தில் இருக்கக்கூடாது. சரியா? ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் நீங்கள் வந்து பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்னு பிரேக் எடுத்தால் கூட ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களோட பிரேக்கிங் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களோட பிரேக் அதிகமாயிரும். ஒரே நேரத்தில் நீங்கள் அதிக லெவலில் பிரேக் எடுக்கும்போது உங்களோட உடம்பு சோம்பேறி ஆயிரும். ஏன்னா நீங்கள் நிறைய வேலை பார்த்துட்டு தான் அந்த ஒரு பெரிய பிரேக் எடுக்கிறீங்க, அப்போ சோம்பேறி ஆயிருவீங்க. ஆனால் நிறைய வேலை பார்த்துட்டு குட்டியாக ஒரு பிரேக் எடுத்துட்டு திரும்ப நிறைய வேலை பார்க்கும்போது சோம்பேறி ஆக மாட்டீங்க, இன்னும் ப்ரொடக்டிவாக தான் ஆகுவீங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே உங்களோட உடம்பையும் சரி உங்களோட மனசையும் சரி சோம்பேறியாக வச்சுக்கிறதுக்கான சில பல காரணங்கள். தொடர்ந்து நம்ம பேசலாம் ஆட்டிடியூட் பக்கத்தில். ஓகே சோல்ஜர்ஸ், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்னைக்கு நம்ம பேசின அந்த ஒரு சோம்பேறித்தனத்துக்கும் இந்த ஒரு ஆட்டிடியூட் பக்கத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக சோம்பேறி ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே கரெக்டாக தூங்காதது, கரெக்டான நேரத்தில் எந்திரிக்காதது. இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். கரெக்டாக தூங்குறது கூட விட்டுருங்க, நேரத்துக்கு எந்திரிக்கிறது. நீங்கள் ஒரு கரெக்டான நேரத்தை உங்களுக்காக பிளான் பண்ணி தான் எந்திரிக்கணும். இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், பிளானிங் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? நீங்கள் நைட்டு தூங்கும்போது இந்த நேரம் நம்ம எந்திரிச்சோன்னா இந்த இந்த வேலையெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சோன்னா ஷர்ட் அயன் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஷூ போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட ஷெடியூலிங்லாம் முடிச்சுட்டு கிளம்பி போயிடலாம். அம்மா சமைச்சு கொடுக்குறாங்கன்னா. அப்படி இல்லை நீங்கள் தான் சமைக்கிறீங்கன்னா ஆறு மணிக்காச்சும் எந்திரிச்சு தான் ஆகணும். ஆறு மணிக்கு எந்திரிச்சு பல்லு விளக்கி அதுக்கப்புறமா சமைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் உங்களோட அயன் பண்ணுறது குளிக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கிளம்பணும். சரி ஓகே ப்ரோ, ஒம்பது மணிக்கு இருக்கிற ஆஃபீஸுக்கு நான் இதுக்கு ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், எட்டு மணிக்காச்சும் கிளம்பணும் இல்லையா? ஓகே, ஸோ அந்த மாதிரி பிளானிங் ஒன்று இருக்கணும். அதுக்கெல்லாம் முன்னாடி காலையில் எந்திரிக்கணும். ஓகே, நேரத்துக்கு எந்திரிச்சாதான் நேரத்துக்கு வேலை பார்க்க முடியும். சரியா? உங்களோட உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அந்த ஒரு விழிப்புணர்வு எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் விழிக்கிறதுலேருந்து. நீங்கள் காலையில் நேரத்தில் எந்திரிக்கவே இல்லைன்னா எப்படி ஒரு விழிப்புணர்வு வரும் உங்களோட வாழ்க்கையிலையும் சரி உடம்புலையும் சரி மனசுலையும் சரி? ஸோ நேரத்துக்கு எந்திரிங்க. நேரத்துக்கு எந்திரிச்சு உங்களோட மனசுக்கும் சரி மைண்டுக்கும் சரி அறிவுக்கும் சரி இன்றைக்கி நம்ம இருக்கிற பண்ண வேண்டிய விஷயத்தையெல்லாம் நேரத்துக்கே பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத கரெக்டாக உங்களோட மைண்டுக்கு கொடுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்கூலில் ஒரு ட்ரிப்பு போகிறீங்க, சரியா? அந்த ஒரு ட்ரிப்பு போகும்போது உங்களுக்கு வந்து தூக்கமே வராது. ஆனால் காலையில் சீக்கிரமாக முழிப்பு வந்துடும். பிளானிங், உங்களோட அடுத்த நாள் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது உங்களோட மைண்டில் இருக்குது. அதனால் உங்களால் தூங்க முடியலை, நேரத்துக்கு முழிப்பும் வந்துடுது. அடுத்த நாள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது மைண்டில் இருக்குது. அதை உங்களோட மைண்டில் டீச்சர்ஸோ கவர்மெண்ட்டோ மேனேஜ்மெண்ட்டோ ஏற்றி வச்சுருக்காங்க.
இதை நீங்கள் உங்களோட நாளார்ந்த வாழ்க்கையில் ஏற்றி வச்சுக்கிட்டாலே அடுத்த நாள் கரெக்டாக எந்திரிக்கலாம், கரெக்டாக வேலைங்களை பார்த்துட்டு கரெக்டாக டயத்துக்கு போய் சேரலாம். ஓகே, இதை கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கனாலே ஒரு பெரிய மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் காணலாம். இதுதான் நம்ம இன்னைக்கு ஆட்டிடியூட் பகுதியில் பேசுனது. தொடர்ந்து பேசலாம் எடுத்துக்காட்டுக்குள்ளே போயிட்டு. ஸோ இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் எடுத்துக்காட்டு பகுதியில் இருக்கிறது ஷாருக் கான். இவரோட ஃபிசிக் பற்றியோ இல்லைனா ஃபிட்னஸ் பற்றியோ நம்ம பேச போகிறது கிடையாது. இவரோட business tactics and mind set பற்றி தான் பேச போகிறோம். ஆக்சுவலாக ஷாருக் கான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்ட் ரிச்சஸ்ட் ஆக்டர் அஞ்சு பேரோட ஒருத்தராக இருக்கிறாரு. அதுக்கு காரணம் இவர் வாங்கல சம்பளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆக்சுவலாக இவரோட சம்பளத்துக்கும் இவரோட இந்த ஒரு நடிப்பு கெரியருக்கும் இந்த ஒரு ஆக்சுவலான ரிச்சஸ்ட் ஆக்டர் ஆகிறதுக்கான காரணத்துக்கும் எந்த ஒரு கனெக்டுமே இல்லை. அந்த அளவுக்கு இவரோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இவரோட மைண்ட் செட் இருக்குது, இவரோட பிளானிங் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது வெர்டிக்கல் இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவர் இவர் நடிக்கிற படங்களில் சம்பளம் வாங்க மாட்டார். ப்ரோ சம்பளம் வாங்கலைன்னா எப்படி ப்ரோ அதிகமான ரிச்சஸ்டான ஒரு ஆக்டராக மாறுறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதான் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு காலகட்டங்கள் தாண்டி போகும்போது இவர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓப்பன் பண்ணுறாரு. ரெட் சில்லிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓப்பன் பண்ணுறாரு. இவரோட படங்களை இவரே ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, சரியா? இவர் ஆக்டருக்கு காசு கொடுக்க தேவையில்ல, அவரோட ஹீரோவுக்கு காசு கொடுக்க தேவையில்ல. இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட ரஜினி அப்படி இல்லைன்னா விஜய் அவர்கள் வந்து இரநூறு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க ப்ரோ அப்படின்னு சொல்றீங்களா? சரி, ஓகே. அப்போ ஷாருக் கான் எவ்வளோ சம்பளம் வாங்குவாரா இருக்கும்? ஒரு முந்நூற்றம்பது கோடி வாங்குவார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு முந்நூற்றம்பது கோடியை இவர் கட்ட தேவையில்ல, அவரே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஒரு படத்தில் என்னதான் ப்ராஃபிட் வந்தாலும் அவருக்கு ஒரு ஷேர் கிடைக்கும். அதுக்கு காரணம் அவர் தான் ப்ரொடியூசர் அப்படிங்கிறதுனால. அடுத்ததாக இருக்கிறது ஆக்சுவலாக இன்னொரு பிஸ்னஸ், படத்திலேயே இன்னொரு பிஸ்னஸ், ரொம்ப முக்கியமான ஒரு பிஸ்னஸ். ஏன்னா இப்போ இருக்கிற படங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விஎஃப்எக்ஸுக்கு தான் அதிகமான அளவில் வருமானம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வருமானமும் சரி செலவும் சரி விஎஃப்எக்ஸுக்கு தான் அதிகமாக இருக்குது. இதை எங்கேருந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு போயிட்டு, ஓகேவா, யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கு போயிட்டு விஎஃப்எக்ஸ் பண்ணுறவங்க வரைக்குமே இருக்காங்க. இதனால் இவர் என்ன பண்ணுறாரு, ரெட் சில்லிஸ் விஎஃப்எக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுறாரு. அதில் கரெக்டான அளவில் எம்ப்ளாயர்ஸ் எல்லாத்தையுமே வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா இவரோட படங்களுக்கு விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அடுத்த படங்களுக்கு கூட விஎஃப்எக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பண்ணி இன்னும் நல்லா கல்லா கட்டுறாரு. அதுக்கப்புறமா இருக்கிறது ஈக்குவாலிட்டி ஓவர் சேலரி. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய ஆக்டர்ஸ் நீங்கள் அட்வர்டைஸ்லலாம் பார்த்துருந்துருப்பீங்க. நம்மளோட தளபதி விஜய்கள்ல இருந்து மாதவன் அவங்க அவன் எல்லாருமே அட்வர்டைஸில் பார்த்துருந்துருப்பீங்க. ஆனால் இவரை பார்க்குற அட்வர்டைஸுக்கு எல்லாமே வந்து நடிச்சு கொடுக்குறதுக்கு காசு மட்டும் வாங்கிட்டு போயிட மாட்டார். ஓகே, இதுக்கு முன்னாடி பார்த்த ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்க நடிச்சு கொடுத்துட்றாங்களா, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா, அந்த ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க, காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவர் அந்த ஒரு கம்பெனியோட அவர் நடித்து அந்த ஒரு ஆக்டிங்க்கு அப்புறமா போகிற எல்லா சேல்ஸ்ல இருந்தும் ஒரு சின்ன ஷேர் எடுத்துப்பார்.
கோடி கணக்கில் போனாலும் அதுலேருந்து ஒரு சின்ன ஷேர் எடுத்துப்பார். சேலரிலாம் கிடையாது, நேராக ப்ராஃபிட்டே எடுத்துப்பார். அதனால் இவரோட இன்னொரு இன்கம் சோர்ஸாக இந்த ஒரு சோர்ஸ் பில்ட் ஆகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் தான் ஐபிஎல் அப்படின்னு வரும்போது எல்லாருக்குமே தெரியும், ஒரு பெரிய பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் அப்படின்னு வரும்போது இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாரும் அந்தந்த ஐபிஎல் கம்பெனிஸ்க்காக அட்வர்டைஸ்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஐபிஎல் கம்பெனிஸோட ஸ்பான்சர்ஸுக்கு அட்வர்டைஸ்க்கெலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் ரொம்ப காசு போட்டு, அதிக அளவிலான காசை போட்டு ஒரு டீமையே விலைக்கு வாங்குறாரு. அந்த விலைக்கு வாங்கின டீமை வச்சு அதிகமாக காசு சம்பாதிக்கிறார். இதெல்லாமே ஃபர்ஸ்ட்டு காஸ்ட்டாக தான் இருந்திருக்கு. இதெல்லாமே ரிஸ்க்கு தான், ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு காஸ்ட்டாக தான் இருந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்தது எல்லாமே ப்ராஃபிட் தான். அதுக்கப்புறமா ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணது, இது வந்து ஆக்சுவலாக எடுக்க வேண்டிய ரிஸ்க்காக அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சேஃபாக எடுக்க வேண்டிய ஒரு ரிஸ்க்காக தான் இருந்திருக்கும். இவர் அதையுமே கூட மும்பை, துபாய்னு ரொம்பவுமே சூப்பராக ரொம்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஆக்சுவலாக துபாயில் வந்து ஷாருக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மாலே இருக்குது, ஒரு பெரிய டவரே இருக்குது. அந்த ஒரு டவர் செஞ்சதுமே சேலும் ஆயிருக்கு, ஓகேவா? கிரியேட் பண்ணி கொஞ்ச நாள்லயே சேலும் ஆயிருக்கு, ஒரு பெரிய ப்ராஃபிட் பார்த்துருந்துருக்கிறாரு. அதுல இருந்துமே கூட ஷேர்ஸ் எடுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணி இவர் இப்போ வேர்ல்ட் ரிச்சஸ்ட் ஆக்டர்ஸில் கிட்டத்தட்ட அஞ்சு பேரில் ஒருத்தராக இருக்கிறாரு. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறாரு. ஸோ சம்பளம் மட்டும் தான் காரணமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை, risk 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 எடுக்கிறதெல்லாம்.
எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மொட்டை போட்டது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் இன்னைக்கு கிளம்புறேன். இன்னொரு நாள் வருவேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க. டாடா.